காய்ஸ், நான் உங்கள் லல்லி. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு vlog வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 9:30லேருந்து என்னென்ன ஒர்க் பண்ணுறேன், ஸோ ஒரு 3 டேஸ் vlog வச்சுக்கோங்களேன். 3 நாளாக நான் வந்து என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படி தான். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸும் போடலை. 2 நாளாக நோட் பண்ணியிருப்பீங்க, நான் ஷார்ட்ஸே போடலை. ஏன்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா vlogல பண்ணலாம், vlog-ஐ வந்து இன்னும் நல்லா காட்டலாம். ஷார்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா லாங் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டினா வந்து இதே போல் போடுங்க அக்காலாம் சொல்கிறீங்க. சில நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய பேர் கமெண்ட்ஸும் பண்ணுறீங்க. அதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து பார்த்ததே பார்க்கறதுனால உங்களுக்கு போர் அடிக்குமோன்னு சொல்லி தான் நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணிடுவேன். ஷார்ட்ஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை டெய்லி கூட முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடுவேன். இப்போ லாங் வீடியோ எடுப்பேன்னா அப்போ வந்து ஷார்ட்ஸ்லாம் வராது. அதுக்காக தான் நான் வந்து லாங் வீடியோவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன். ஷார்ட்ஸும் போட்டு லாங் வீடியோவும் போட்டேன்னா எனக்கு வந்து கண்டென்ட்டுக்கு தேடுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னோடய லைஃப்பில் காலையில் எழுந்ததுலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு மாதிரி ஒரே மாதிரி ரொட்டீன் தாங்க போகுது. அதில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வித்தியாசம் காட்டுறேன். நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து க்ளீனிங் தான் எதிர்பார்க்குறீங்க. நானும் என்னால் எவ்வளோ முடியுமோ க்ளீனிங் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். மெயின் ரீசன் நான் எதுக்கு நிறைய க்ளீனிங் வீடியோ போடுவேன்னா, என்னோடய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே இருக்கிறதுனால, ரோட் சைடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டு படுறதுனால க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கா. அது வந்து ஒரு ஒரு டைம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனால் காமிச்சிட்டே இருக்கிறது காமிச்சிட்டே இருக்க முடியாதுல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஷெல்ஃபெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணதை ஷார்ட்ஸில் போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சன் கவுண்டர் டாப்பில் நான் வந்து கை வச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும் நான் எந்த வித ஸ்பீடும் வந்து அதிகரிக்கலை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஸ்பீடாக வச்சுருப்பேன், டக்கு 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 டக்குன்னு வேலை செய்கிற மாதிரி. இந்த வீடியோவில் பொறுமையாக நிதானமாக காமிச்சிருக்கேன். நான் என்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பொறுமையாக காமிச்சிட்ருக்கேன். பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இது ஏன் ட்ரை பண்ணுறேன்னா, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அக்கா சும்மா ஸ்பீட் பண்ணாதீங்க அக்கா, கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க நாங்கள் பொறுமையாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. நான் நினைப்பேன் நம்ம ரொம்ப வந்து ஸ்லோவாக காமிச்சா போர் அடிக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாகவே காமிச்சா கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக காமிக்கலாம், கொஞ்சம் நான் எந்த கிளிப்பிங் மெயின் வேணுமோ அதை மட்டும் வச்சுட்டு மீதெல்லாம் டெலீட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இந்த வாட்டி வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வந்து காமிச்சிருக்கேன். கிச்சன் ஷெல்ஃபு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணிட்டேன், பாதி முக்கால்வாசி க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் வந்து ஒரு சைடு இருக்கிற அந்த குட்டி குட்டி டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிங்க் கலர் டப்பாஸ்லாம், அதெல்லாம் இன்னும் கை வைக்கலை. அதுக்கப்புறம் ஷெல்ஃபில், அதாவது அந்த கிச்சன் கவுண்டர் டாப்பில் அந்த செடி பக்கத்தில் அந்த எண்ணெய்லாம் ரீஃபில் பண்ணுறோம்ல, அதெல்லாம் வந்து கூட இன்னும் கையே வைக்கலை.
கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டேல தான் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போது வந்து ஸ்கூல் டேஸில் நம்ம கை வச்சோன்னா குழந்தை இட்டுட்டு வரத்துக்கும் சாப்பாடு செய்யறதுக்கும் கொஞ்சம் டிலே ஆகிடும். அதுக்கு தான் வந்து இப்போதைக்கு கை வைக்க வேணாம், சாட்டர்டே சண்டே பார்த்துக்கலாம். அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், சப்போஸ் வந்து டைம் இருந்துச்சுன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்க அந்த ஆயில் இது இருக்கலாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் மட்டும் மாற்றிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டியே போடல. கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் நைட்டி வியர் பண்ணாமல் தான் நான் வந்து இந்த நைட் ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், பட்டிக்காடாக இருந்துட்டு நீ வந்து சென்னைக்கு வந்தோடனே சென்னை பொண்ணாக மாறிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தார் காலையில் தான். நான் சொன்னேன் வந்து நான் பட்டிக்காடெலாம் இல்லை, நான் வந்து காலேஜ் படிக்கும்போது நிறைய ட்ரெஸ் வியர் பண்ணேன். என்னோடய அப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானவர். அவர் வந்து சுடிதாரு இல்லை டாப்பு அந்த மாதிரி போடு, ஜீன்ஸ் டைப்லாம் போடக்கூடாது, அதாவது ஸ்கின் டைப் ஸ்கின்னு தெரிகிற மாதிரி எந்த ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது. இதில் வேறு வந்து என்னை உமன்ஸ் காலேஜில் வேறு சேர்த்துட்டார். அங்கே ஏகப்பட்ட ரூல்ஸு, ஓனி இப்படி போடணும், ட்ரெஸ்ஸு சாரீ வந்து எப்போ கட்டணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து காலேஜ் படிக்கும்போது அந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. அதாவது ட்ரெஸ் சென்ஸ், அதாவது ட்ரெஸ்ஸிங் சென்ஸே என்னால் வந்து கற்றுக்க முடியாத அளவுக்கு என்னை வந்து தூக்கி போட்டாங்க காலேஜில். அதாவது உமன்ஸ் காலேஜில் சுற்றி பொண்ணுங்க தான் இருக்குது, என்ன இன்ட்ரெஸ்ட் காட்டுவோம் நீங்களே சொல்லுங்களேன். எதனா ஒரு ஆம்பளை பசங்க இருக்காங்க சைட் அடிக்கலாம் அப்படின்னா கூட கொஞ்சம் ட்ரெஸ் வந்து நல்லா நீட்டாக போட்டுட்டு வந்துடலாம், கொஞ்சம் வந்து மேக்கப்லாம் பண்ணலாம். நம்ம வந்து லேடிஸ் காலேஜில் இருந்ததுனால என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு ஏதோ ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று நான் வந்து போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிட்ட பிறகு நைட்டிலே வந்து இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா குழந்த பிறந்துச்சு, பாப்பாவுக்கு பால் கொடுக்கணுன்னா நைட்டி தான் போடணும். நான் நிஜமாக சொல்கிறேங்க, நான் நைட்டி வந்து எப்போ போட்டேன்னா என்னோடய பாப்பாவுக்கு பால் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து போட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நைட்டினா என்னன்னு எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா அலோவ் பண்ணல. நான் உண்மையாக இதுதான் ஃப்ராங்காக சொல்கிறேன். எல்லோரும் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க நான் வந்து சின்ன வயசுலேருந்து நைட்டிலாம் போடுறேன். எங்கள் அப்பா வந்து சொல்லிட்டார், இந்த ட்ரெஸ்லாம் இந்த ட்ரெஸ் தான் போடணும், நீ இந்த ட்ரெஸ்லாம் போடக்கூடாது, நைட்டிலாம் வந்து இப்போல்லாம் போடக்கூடாது அப்படின்னு. எனக்கு வந்து நைட்டி இன்ட்ரொடக்ஷன் பண்ணது எங்கள் அம்மா தான். இந்த மாதிரி வந்து நைட்டிலாம் போட்டுக்கோமா, அப்போ தான் வந்து ஃபீடிங் பண்ண கரெக்டாக இருக்கும் பாப்பாவுக்கு அப்படின்னாங்க. அப்போ போட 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 கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நான் நைட்டி போடல, ஏன்னா என் மாமனார் வீட்டில் அலோடு இல்லை. என் மாமனாரும் நைட்டி வந்து மேலே ஓனி இல்லாமல் நடக்காத, நைட்டிக்குள்ளே பாவாடை போடு அப்படின்னாங்க. நிஜமாக நைட்டினா என்னன்னு தெரியாது, நைட்டிக்குள்ளே ஏன் பாவாடை போடுறாங்கன்னு எனக்கு நிஜமாக தெரியாது. ஸ்டார்டிங்கில் நைட்டி வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், அதனால் பாவாடை போடுங்கன்றாங்க. அதை போட்டுட்டு மூச்சு விட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும் ஸ்டார்டிங்கு. அப்புறம் இங்கே எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் நைட்டி மட்டும் போடுவேன், அந்த உள்ள பாவாடை மட்டும் போட மாட்டேனா. சில டைம் வந்து என்ன ஆகும்னா வீடியோஸில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிய ஆரம்பிச்சிடும். அது வந்து சில பேர் வந்து ஓப்பனாக கேட்டுருவாங்க, நீங்கள் வந்து உள்ள பாவாடை போடலீங்களா, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்குன்னு. நிஜமாக வந்து அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக தெரிகிற அளவுக்குலாம் நான் வீடியோ எடிட் பண்ண மாட்டேன். அதை நல்லா யோசிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு காட்டுறேன்னா என்னோடய ட்ரெஸ்ஸு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அளவுக்கு நான் வீடியோ போட மாட்டேன். ஒருத்தர் வந்து எனக்கு கமெண்ட்டில் கேட்டாங்க, நீங்கள் வந்து நைட்டி வந்து பாவாடை கட்டலிங்களா அப்படின்னு சொல்லி ஓப்பனாக கேட்டாங்க. எனக்கு வந்து அந்த டைம் எப்படி இருந்திருக்கும் ஒரு சுச்சுவேஷன், ஐயோ ச்சே இப்படி கேட்டாங்களே அப்படின்னு அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அந்த கமெண்ட்டை படித்தாங்கன்னு நினச்சிக்கோங்க, அந்த வீடியோ மறுபடியும் போய் பார்த்துட்டு அவங்க உண்மையிலே போடலையா அப்படின்லாம் யோசிப்பாங்க. அதனால தான் அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். அவங்க தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா வந்து எல்லா லேடிஸ்க்கும் ஒரு சுச்சுவேஷனில் ஆக்வர்டாக இருக்கும்ல, இப்படி கேட்டாங்க அப்படின்னு. சத்தியமாக வந்து என்னால், ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சி செக்ஷன் நடந்ததுனால அதனால் இறுக்கமான அந்த வயிற்று பகுதியில் வந்து எதுவுமே இறுக்கமாக போட்டு இது பண்ண முடியல. எனக்கு பாவாடை கட்டும் போது வந்து மூச்சு விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸில் மோஸ்ட்டாக நைட்டி போட்டு காட்டுறதுக்கே எனக்கு பயமாக இருக்கும். இதில் ஃப்ராங்காக வந்து சொல்கிறேனேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா மோஸ்ட்டாக லேடிஸ் தான் பார்க்குறீங்க, ஜென்ஸ் இருந்தால் என்னை ஒரு தங்கச்சியாக நினச்சி இதை கேளுங்க. நான் அதுதான் சொல்கிறேன், என்னால் வந்து வயிறு இறுக்கமாக எதுவுமே கட்டி ட்ரெஸ் போட முடியாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஓகே நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேர்ளாக பாயான்னு எனக்கு நிஜமாக தெரியாது. ஒரு அண்ணன் இல்லை ஒரு தங்கச்சியாக வந்து இல்லை அக்காங்களா நீங்கள் வந்து சொல்லும் போது நம்ம ஒரு சேஞ்ச் பண்ணிக்கணும். நான் ஒரு ஃப்ராங்காக பேசுகிறேன்னு வந்து யாரோ தப்பாக நினச்ச வேண்டாம், ஓப்பனாக பேசிக்கிறேன் நான். நீங்கள் வந்து இப்படி சொல்லும் போது நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நான் என்னோடய வீடியோஸ்லாம் நைட்டி வியர் பண்ணக்கூடாதுன்னு டிசைட் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி ஹஸ்பண்டும் கிண்டல் பண்ணார். இருந்தாலும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக தான் நான் மாறுறேன், என் ஹஸ்பண்டுக்காக கூட நான் மாறலை. இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ்லாம் நைட்டி போட்டுன்னு எந்த வீடியோஸும் வராது. ஆனால் எனக்கு இந்த நைட் வியரும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இருந்தாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து ஒரு இந்த மேலே போட்டிருக்க அந்த பச்சை கலர் டாப்பே 300 ரூபா சொல்கிறாங்க. நானும் வந்து ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்குமா என்ன ஏதுன்னு நான் பார்த்துட்ருக்கேன். இருந்தாலும் வந்து ஒரு சின்ன டாப்பு 300 ரூபா சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸில் டாப்பு இல்லை வந்து சுடிதார் இல்லை வந்து குர்த்தி இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கப்புறம் வீடியோ வரேன். எனக்கு வந்து எல்லாருமே சொன்னீங்க, அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் சேஞ்ச் ஆகிறேன், உங்களுக்காக தான் நான் சேஞ்ச் ஆகிறேன். ஆனால் இந்த சேஞ்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து எனக்காக யாருன்னா சொல்கிறீங்கல்ல, அதனால் நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிப்பேன். அதே மாதிரி வந்து நிறைய வந்து எனக்குள்ளே வந்து இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நிறைய மாற்றம், அதாவது பார்த்தீங்கன்னா என்ன நானே கேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் சொன்னது ஹேர் ஸ்டைல் ஏன் கொண்டே போட்டுட்ருக்கீங்க அப்படின்றீங்க. கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு, அதனால தான் நான் போடுறேன். என்னோடய ஹேர் வந்து கொஞ்சம் எனக்கு செட்டே ஆக மாட்டுது. வீடியோவில் பார்க்கும்போது குச்சி குச்சி குச்சியாக அப்படியே நீட்டமாக கிடக்கா. நான் எவ்வளோ தான் ஹேர் கட் பண்ணி அதை வந்து மேனேஜ் பண்ணாலும் என்னோடய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸியாக இருக்குது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகிடுது. எனக்கு வந்து இந்த கொண்டை போடும்போது ஒரு கம்ஃபர்டபுள்னஸ் வருது. அதை மட்டும் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு கொண்டை போட்டால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, வேலை செய்யவும் பிடிச்சிருக்கு. அதை மட்டும் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். மற்றபடி ட்ரெஸ்ஸிங்லாம் நான் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கிறேன். கடைசியில் ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வாட்டி வந்து வீடியோ லாங்காக போட ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய ட்ரை பண்ணுறேன். So keep supporting me. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.